அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் 10/4/2025 தேதியன்று மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகு, சுக்கிரன், சூரியனோடு இணைகிறார். இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மிதுனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாயும் அதுவும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கன்னியில் கேதுவும் மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தால் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதை சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். எப்படிப்பட்ட புதன் பகவான் அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். அது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் இவரே காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை எவ்வாறு நாம் வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் எனவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொருளாதாரம் என்பது இந்த புதன் பயிற்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. தொழில் லாபம் முன்னேற்றம் அடையுங்க. சில முக்கிய காரியங்கள் நடைபெற்று விடுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களுடைய முற்பகுதியில ராசியில் செவ்வாய் இருப்பதால் தைரியத்தோடு செயல்பட்டு வெற்றி காண இருக்கீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை துணிவோடு எதிர்கொள்ளுங்க. அதே போல் உங்களுக்கு அப்படி எதிர்கொள்ளும் ஆற்றல் இருப்பதால சங்கடங்கள் வந்தாலும் கூட அவற்றை சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் புதன் சஞ்சரித்த போது தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்திருக்குங்க. அவை இப்பயும் நீடிக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சகோதர உறவுகள் உங்களுக்கு பலப்படுங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. செவ்வாய் இத்தருணத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். 6ஆம் இடத்தில் அவரே அதிபதியாகி நீச்சம் பெறுவதால் கடன் சுமை குறையுங்க. எதிரிகளால் ஏற்படும் பயம் விலகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம லாபாதிபதி நீச்சம் பெறுவதால வியாபாரத்தில் திடீர் தடைகளும் சுணக்கமும் ஏற்பட்டு விலகிவிடுங்க. நினைத்த ஒப்பந்தங்கள் தாமதமாகும். பங்குதாரர்கள் சிலர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் குருவும் இருப்பதால மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்க உதவும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்துள்ள தருணத்துல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் இருப்பதால சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. அதே போல் நம்பிக்கை அளிப்பது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ஒருவர் தாங்க. வரக்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. எவ்வளவுதான் செலவுகள் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எதிர்பாராத செலவுகளால் நீங்கள் ஒரு சில நேரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படுமான்னு என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. குழந்தைகளினாலும் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி ஏற்பட இருக்கு. கைப்பணத்தை கூடுமான வரைக்கும் எண்ணி எண்ணி திட்டமிட்டு செலவழிப்பது நல்லது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுனராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுதுங்க. இக்காலகட்டங்களில் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது நன்மை தராது. அதே போல் வேலை சுமை கடுமையாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. அன்றாட பணிகள் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானமாக இருப்பது மிக முக்கியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது உங்களுடைய நலனை கடுமையாக பாதிக்கக்கூடும். அதிக கவனம் மிக மிக அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதன் பகவானுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. விற்பனையும் லாபத்தையும் பாதுகாத்து கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. புதிய முதலீடுகளையும் முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. சக கூட்டாளிகளினால் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.